ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். டெல்லியில் வந்து போன வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு கேங் வந்து கூழ் ஊற்றுனாங்க. சரி, இன்னும் இந்த வாரம் வந்து ஒரு கேங் கூழ் ஊற்றிருக்காங்க. எங்கள் ஏரியாவுக்கு மேல் ஏரியாவில் இருக்கிறவங்க கூழ் ஊற்றிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஜாஸ்தியெல்லாம் அவங்க வீடியோஸ் நான் கவர் பண்ணல, கொஞ்சமாக தான் கவர் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும் ஒரே மாதிரி வீடியோஸ் கொடுத்தாக்கா. ஸோ அதனால் அன்னைக்கு வந்து பாதி ஓரளவுக்கு கவர் பண்ணேன். இன்னைக்கு வந்து கொஞ்சமாக தான் அவங்க டான்ஸ் ஆனது, கூழ் ஊற்றுனது, பஸ் இவ்வளோதான். வேறு எதுவும் நான் கவர் பண்ணல, மோளந்தாளமெல்லாம் எதுவுமே நான் கவர் பண்ணல. ஸோ சிம்பிளாக தான் அந்த வீடியோஸ் பண்ணியிருக்கேன். அது போக எப்பயும் போல் நம்ம டே vlog தான். டே vlogனா ஜாஸ்தியும் கவர் பண்ணல, ஏன்னா க்ளீனிங் ஒர்க்லேயே இருந்துட்டேன். பாப்பா அவர் ரூம் க்ளீன் பண்ணா பாத்திரம் அப்படியே கிச்சனுக்குள்ளே குமிஞ்சு போச்சு. கேமரா வச்சு எடுக்கிற கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து பாத்திரங்கள் குமிஞ்சு போச்சு. எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி சைடில் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ எங்கள் பெட்ரூம்ல எல்லாம் வந்து பெட்டெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்ல, அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போதே கொஞ்ச நாளைக்கு ஓடட்டும். ஏன்னா வந்து எல்லாம் ஒரு வேளை இடிக்கலைன்னு சொன்னாக்கா டைல்ஸ் போடுவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா வேற எங்கேயாவது கொடுத்தாங்கனாக்கா ஸோ அந்த வீட்டுக்கு போனோம்னா எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இப்போதைக்கு இருக்கிறத வச்சு நம்ம ஓட்டிக்கலாம். அந்த ஒரு ஐடியாவில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் நம்மளதும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சேஞ்ச் ஆகும். வீடு நம்மளோட திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். ஸோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கும் ஆசையாக இருக்குது சில விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது, சேஞ்ச் பண்ணாலும் பயமாக, ஒரு இதில் ஏதாவது பிரச்சனை வருமானு பயமாக இருக்குது. ஸோ அதனால் இருக்கிறத ஒட்டி ஓட்டலாம். ஓகே சரியா? அப்புறம் நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணி கொண்டு பேசுனீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தி, ஒரு குடும்பத்தில் ஒருத்தின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நான் வந்து தனியாக இருந்து வீட்டை ரன் பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அது நீங்கள் நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக பேசுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக. ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய யூடியூபரெல்லாம் இல்லை, இருந்தாலும் எனக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறீங்களா, அதுக்கே வந்து சத்தியமாக சொல்கிறேன் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இங்கே டோமன் இதில் ஓலி சைல்டில் சிஸ்டர் நீங்கள், என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஹோலி சைல்டு ஸ்கூலில் சிஸ்டராக இருந்தவங்க எனக்கு கால் பண்ணி பேசினாங்க அப்படின்னு. என் வீட்டுக்காரர் ஒரே ஷாக் ஆயிட்டார், ஹோலி சைல்டில் இருக்கிறவங்க வந்து உனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அந்த கோயிலில் சிஸ்டராக ஒர்க் பண்ணவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க அப்படின்னு. அவரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்லையே, உனக்கு நேரம் எங்கெங்கேயோ இருந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி நம்ம வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, நானும் வரேன் உங்களை பார்க்கறதுக்கு. என்னாச்சு?
ஆ? ம், போ, போய் விளையாடு. டிவி பாரு. ஹலோ சொல்லு.
माँ, ये कौन सा? माँ, ये कौन सा कलर है?
எல்லோ கலர். உனக்கு பிடிச்ச கலர் எல்லோ கலர். இது red colour. Red colour rose, yellow colour full.
S ये माँ, ये कौन सा कलर है?
ஆ.
ये वाला।
Red colour.
ये तो ये।
ஆ, yellow colour.
Yellow colour.
ஆ, நல்லா இருக்கா?
हाँ।
ठीक. பயங்கரமாக வேர்க்குது. மழை நின்றுச்சுல்ல. இப்போ கூலரே வந்து எங்களுக்கு பயங்கரமாக ஹீட்டை கொடுக்குது. என்னைக்கு தான் ஏசி வாங்குவோன்னு தெரில. பயங்கரமாக ஹீட்டாக இருக்குது. ராத்திரி படுக்கிறோம், அப்படியே எரியுது தக தக தகன்ட்டு. கீழே இருக்குது. அப்போ வந்து அப்பயே அது வந்து லோன் போட்டு தான் வாங்கணும். ஏய், சத்தம் போடாத. அடுத்த வாட்டி வெயிலுக்கெல்லாம் வந்து ஏசி வாங்கிடணும். முடியல, இந்த வேக்காடில் வந்து இந்த கூலர் வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி படுக்க முடியல. ஸோ எல்லாரும் ஒரே ரூமில் தான் படுத்துக்கிறோம். இவங்களுக்கு பிளாஸ்டிக் கூலர் கொடுத்துருக்கேன். இந்த பிளாஸ்டிக் கூலர் ஓடுது. கொஞ்சம் கூலர் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அனலாக பறக்குது. இந்த ஒரு மாதம், இந்த 2 மாதம், இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் வேக்காடாக இருக்கும். வெயில் கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இடையில இடையில கொஞ்சம் இப்படி ஹீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடும். 4 மாதம் அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சேனல் வந்து 2 வருஷம் ஆக போகுது. இந்த வருஷம் தீபாவளி வந்துட்டா நம்ம சேனல் 2 வருஷம் ஆயிடுச்சு. ஜனவரி வந்தால் 2 வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 2 வருஷமா நான் வீடியோஸ் போட்டேங்கும் போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. 2 வருஷமா நான் வீடியோஸ் போட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெகுலராக கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கிறேன்ல, எனக்கே ஆச்சரியமா. 1 லேக் 1,00,000 1100 மேலே வீடியோஸ் போட்டாச்சு. இனியும் போட்டுக்கிட்டே இருப்போமா? இவ்வளோ வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோமான்ட்டு. ஏன் கம்மியாக தான், லாங் வீடியோஸ்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஷார்ட்ஸ் போட போட வீடியோஸ் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். சரியா? சில சமயம் வந்து யூடியூபே தூக்கி விடுது, சில சமயம் டல் ஆக்கி விட்டுருது. சில சமயம் இந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூக்கி விடுச்சா, ஊருக்கு போனோம் நல்லா தூக்கி விடுச்சு. அப்புறம் அங்கே ஊருக்கு போனது லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சு தெரியுமா ஷார்ட்ஸ்ல. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. 2 லேக் கூட வியூஸ் போயிருக்கு. அப்புறம் அங்கேருந்து வந்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி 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 இப்போ 10K வந்திருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அது என்னைக்கு வந்து வைரல் ஆகுதோ வைரல் ஆகட்டும், அன்னைக்கு நம்ம சேனல் கொஞ்சம் ரீச் ஆச்சுன்னா ஓகே. எப்படியும் நம்ம கடமைக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். என் பசங்க பெரிய பசங்க ஆகிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்போம். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்த்துடலாம். நைட்டு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். வந்ததுமே வந்து சாப்பாடு வச்சு கொஞ்சம் ரசம் தான் வச்சேன், தக்காளி ரசம். பசங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகலமா பருப்பு சாப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. அது இதுன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருந்தாங்களா, அதனால் அவங்களுக்கு ஜீரணமாகவே இல்லை. ஸோ நான் வந்து வீடியோஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க அப்பா கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாரு. அப்புறம் நாங்கள் சாப்பிட்ற வீடியோஸ் நான் என்னால் கவர் பண்ண முடியல. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ரசத்தை ஊற்றி கொடுத்து ஸ்நாக்ஸ் நிறைய வாங்கிட்டு வந்தேன். முறுக்கு கோயிலேருந்து கோயிலே கிடைக்கும் முறுக்கு, அப்புறம் வந்து இது அது என்ன சொல்லுவாங்க, சிப்ஸு, மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவங்களுக்கு தனியாக கொடுத்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எதுவும் சாப்பிட தோணல. சரின்னு சொல்லிட்டு ரசம் வச்சேன். ரசம் வச்சு கோயிலேருந்து கொஞ்சம் பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன், ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்து அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் அவசரத்துக்கு கிட்டத்தட்ட 9:30 ஆயிடுச்சு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு. இவங்களுக்கு காலைல வந்து இட்லி பண்ணி சட்னி தான், தேங்காய் சட்னி தான் பண்ணேன். எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடக்கு. ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும், பெட்ஷீட் எல்லாம் மடித்து கூட வைக்கல. ஸோ காலைல லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. எல்லாம் வந்து எடுத்து உதறி போட்டு அதெல்லாம் மடித்து வைக்கிறதுக்கே சரியாக இருக்கும் டைம். காலைல தண்ணி ஏற்றுற பாப்பா போயிட்டா. இட்லி பண்ணி நல்லா சாஃப்டாக வந்துருந்து. கொஞ்சமாக தான் மாவாட்டியிருந்தேன். காரமே இல்லை தேங்காய் சட்னி. எனக்கு காரம் இல்லாமல் இறங்கவே மாட்டேங்குது. ஏன்னா நான் காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் 2 இட்லி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் சட்னி எடுத்துக்கிட்டேன். நிறைய சாப்பிட்றேன், 3 இட்லி 4 இட்லி சாப்பிட்றேன். அதனால தான் இப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து கூழ் வந்து எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு கூழ் எடுத்து வெளியே வச்சு கும்மி அடிக்கிறாங்களாம். ஸோ அவங்க இப்போ இவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், மேளம் அடிப்பார்ல மோளம், அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், இப்படி தான் கும்மி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக போய் ஜாயின் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பெரியவங்க ஃபஸ்ட்டு முதல்ல கும்மி அடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தருங்களும் வந்து இந்த மாதிரி போய் போய் எல்லாம் கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ ஒவ்வொரு கேங்காக பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும். ஒவ்வொருத்தராக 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 வராங்க. பார்க்கறதுக்கு நிறைய பேர் அப்புறம் சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதை லேசாக நான் உங்களுக்கு வந்து சவுண்டோட போடுறேன், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ऐसी।
அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் கூழ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கூழும் கருவாட்டு குழம்பு தான். எல்லாம் லைனில் நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடியே வாங்கிட்டேன். கொண்டு போய் பாத்திரம் வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக தம்பி தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தான். நீ கவர் பண்ணடா தம்பி, நான் போய் ஃபோனு கூழ் வச்சுட்டு வரேன் அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு இப்படி தான் எப்பயுமே வருஷம் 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 எப்பயுமே வந்து 2-3 குரூப்பாக பிரித்து அவங்க வந்து கூழ் ஊற்றுவாங்க. இன்னொரு அம்மாவும் இருப்பாங்க, மெட்ராஸ் அம்மான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து கூழ் கொடுத்துட்ருப்பாங்க. இந்த வாட்டி வரல சரின்னு சொல்லிட்டு நானும் கூழ் வாங்கிட்டு வந்தாச்சு. உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கருவாட்டு குழம்பு தான். என் தங்கச்சி இருந்துட்டு என்னக்கா ஆச்சரியமாக இருக்குது, கருவாட்டு குழம்பெல்லாம் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். என்னால் ரொம்ப நேரம் அந்த சுடிதார் போட்டுக்கணும், பயங்கர வேர்க்குது. அதனால தான் நான் வந்து சுடிதார் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ என்ன இப்படி தான் எப்பயுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் வந்து இந்த கூழ் குடிச்சிட்டு வந்து கொஞ்ச நேரத்தில் வண்டி வந்துருச்சு, தண்ணி வண்டி. இப்போ தண்ணி தான் பிடிச்சிட்டு இருந்தேன். கேனுங்க வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா மழை பெய்யறதொட்டி ஜாஸ்தி வந்து தண்ணி யூஸ் ஆகிறதில்ல. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி கூலர் வந்து எனி டைம் ஓடிக்கிட்டே இருக்கும் வீட்டில், பசங்களுக்கு வேக்காடுன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அதனால் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஒரு கம்மியாக தான் வந்தது, ஒரு 15 கேன் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பிடிச்சிட்டு என்னோட கேனையும் ரப்பி அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரது தான் நம்மளுக்கு வேலை. என்ன வேலை இந்த தண்ணிப்பாடு எனக்கு எப்போ தான் தீருமே தெரியல. இதனாலேயே இடிக்கட்டோன்னு இந்த ஊர் டெல்லி இந்த எங்கள் ஏரியா வந்து இடித்தா பரவாயில்லன்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த தண்ணி எடுத்து எடுத்து நொந்து போயிட்டேன். ஸோ எப்படா எனக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்கும்னு தோணுது. இப்போ இன்னைக்கு கூட ஒரு அண்ணா இங்கே பக்கத்தில் இருந்த ஒரு இந்திக்காரர் சொல்லிட்டு இருந்தார், இந்த தண்ணியில் வந்து எப்போ தான் நம்மளுக்கு விடுதலை கிடைக்குமோ தெரிலப்பா, தண்ணி எடுத்து எடுத்தே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி இடிச்சா நமக்கு எங்கே இதுலேருந்து விடுதலை கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். கேனுங்களை தள்ளிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலைங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீடு வந்து எல்லாம் பரப்பி கிடந்துச்சு, என்னால் கவர் பண்ண முடியல. ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு 4 மணி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு half an hour rest எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன கூட்டி எடுத்து தொடச்சி கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஒவ்வொரு கேனாக தள்ளிட்டு வந்தேன். அப்புறம் வீடு எல்லாம் கூட்டி எடுத்து தொடச்சாச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு 5 மணி இருக்கும். ஸோ சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு அந்த முட்டை வாங்கிட்டு வந்தேன் நேற்றுக்கு. ஸோ முட்டை எடுத்து வைக்கவே இல்லை. முட்டை நல்லா இருக்குதா என்ன ஏதுன்னு அதையும் நான் கவனிக்கவே இல்லை. வாங்கிட்டு வந்தது அப்படியே இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல, உடஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. நான் வரும்போது ஆட்டோவில் தான் கொண்டு வந்தேன். இருந்தாலும் அது கரெக்டாக இருக்குதா என்னன்னு நான் செக் பண்ணவே இல்லை. அதை தான் எடுத்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தேன், முட்டை நல்லா இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். ஸோ அவங்களுக்கு தோணுச்சுனாக்கா ஒரு ஆம்லேட் என்ன வேணால் போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் வந்து முட்டை வாங்கிட்டு வந்தேன். பசங்களுக்கு முட்டை கொடுமா குட்டுமான்னு சொல்லிட்டு 2-3 சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்காக. அப்புறம் உங்களுக்கு பாதாமும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நேற்றுக்கு கோயிலுக்கு போயிட்டு நிறைய பூ வாங்கிட்டு வந்தேன் சாமிக்கோசரம் கொஞ்சோன்ட்டு. அதில் நம்மளுக்கு பிடிச்ச பூ என் வீட்டுக்காரர் தான் எப்பயுமே நான் கொண்டு வருவார். ஸோ இந்த பூ தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து எல்லோ கலரு அந்த ரெட் கலரு கலந்துருக்கு அந்த காம்பினேஷனே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து சரி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தோணுச்சு. நான் எனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு வந்து தனியாக வேறு பூ வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ சாமிக்கு வந்து அரளி தான் வாங்கிட்டு வந்தேன். அரளி வாங்கிட்டு வந்துட்டேன். அரளியும் கொஞ்சம் உதிரியும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அவர் இருந்தால் எப்பயுமே எனக்கு பூ நிறையா வரும். என்ன பண்ணுறது, கிடைக்கிறத வச்சுக்க வேண்டியதான். இங்க வச்சுக்கலாம். பின்ன எடுத்து வச்சோன்னே எங்கே காணோம். வைச்சோ பூ செய்ய
हाँ, मुझे भी दे दो।
பூ வேணுமா? சீப்பெட்டோ தலை சீப்பிட்டு வச்சிரு. நாளைக்கு டியூஷன் போகும்போது வச்சுக்குவேன்.
ठीक है।
அப்படி படுக்கிறது தானே, கட் பண்ணிக்கலாம். நான் இந்த பூ எடுத்து உள்ள வச்சிருவா. நான் டியூஷன் போகும்போது வச்சுக்கோ. வைச்சோ கொஞ்சமாக வச்சுக்கலாம். இதுவே தலை வந்து நம்பிரும். அவ்வளோ பிடிக்கும் இந்த பூ. எதுக்கு தான் அவ்வளோ பேராசை இந்த பூ. எனக்கு பூவில் அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் வந்து இந்த பூ வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக நமக்கு வச்சுக்கலாம். ஆ பூ வச்சுக்கிறியா?
क्या?
பூ
नहीं बताया। नहीं रखा है।
வச்சுக்க,
क्या ना?
கொண்டை போட்டு வச்சுக்க. பூ வச்சுக்கோ.
क्या?
பூவு
दे।
தே.
ठीक है।
இரு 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 இரு.
माँ, मुझे देना।
ம் வச்சாச்சு. ஏய் சிண்டலகிடியே ஜா. அது இந்த பூ கொஞ்சமாக வச்சாலும் பூ தலை வந்து ரம்பி இருக்கும். அதனாலேயே வந்து பூ முதல்லலாம் அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்டெல்லாம் வைக்க மாட்டேன். இப்போதான் கொஞ்ச நாளாக அவர் வந்து பூ சாமிக்காக போடுறேன். ஸோ நான் வாங்கிட்டு வர பூ கொஞ்சமாக தலைக்கு எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி திட்டி திட்டி அதுக்கப்புறமா தான் பூ இப்படி வைக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து பூ இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிறேன். அழகாக இருக்குல்ல அந்த கொண்டையில். நீங்கள் பின்னில் பூ குத்துமா, ஊக்கில் வந்து குத்தாத, பின் எடுத்து சைடு பின்னில் எடுத்து பண்ணுமா அப்படின்னீங்க. எனக்கு நிற்கிறதுல நான் வந்து வேலை செய்யும் போது அது எப்படியும் கலந்துட்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் வைக்கிறதில்ல. இதுதான் நம்ம கரெக்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக அது வந்து உள்ளே அப்படியே இருந்துக்கும். அதனால வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லா இருக்குல்ல. சரி, சும்மா நம்ம ஒரு ஆசைக்காக வச்சதுதான். இன்னைக்கு காலை வந்து க்ளீனிங் ஒர்க் தான். ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி பாப்பாங்கெல்லாம் அவங்க ரூமை க்ளீன் பண்ணிட்டாங்க. அதை நான் கவர் பண்ணல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மழை தொட்டி வந்து ஒரு மாதிரி நச நசம் தானே இருக்குது வீடு. இப்போதானே ஓஞ்சிருக்கு, இப்போதான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓதமெல்லாம் காஞ்சி போய் இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த பெட்ஷீட்டு இந்த தலகாணி உரையெல்லாம் மாற்றணும். அதுக்கு எல்லாம் பிரிச்சுட்டு அதை எடுத்து மாற்றணும்.
நான் வந்து பெட்டோட இது மாற்றலான்னு தான் இருக்கேன். ஆனால் வந்து இதை இடிக்கிற சக்கரில் எதுவும் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை, பயமாக இருக்குது. பசங்களோட பெட்டுக்கு வந்து இது போட்டிருக்கு, அது என்ன சொல்லுவது வந்து தர்மாக்கோல் அவங்க பெட்டுக்கு அதுதான் போட்டிருக்கு. இந்த பெட்டு வாங்கி போடணும். உங்களுக்கு எல்லாம் ஆசை தான், கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறிடும். இப்போ இருக்குது இது இது இப்படியே ஓட்டலான்னு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்ச நாளைக்கு இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே சரியா? இன்னைக்கு டே விலாக் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நான்வெஜ் எதுவும் செய்யலை. ஸோ காலைல வந்து இட்லி பண்ணி சட்னியோட பசங்களுக்கு கொடுத்தாச்சு. மத்தியானம் வந்து கூழ் பண்ணி சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் உடம்பு பார்த்துக்கோமா உடம்பு பார்த்துக்கோமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ உடம்பு பார்த்துக்கிறேன், என்னன்னு தெரியல, லோ பிபி ஆகிட்டே இருக்குது. ஸோ வெயிட்டு ரொம்ப ஏறிடுச்சு, 6 கிலோ ஏறிட்டேன். 84 தான் இருந்தேன் இவ்வளோ நாளாக, இப்போ வந்து 90 ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து செக் பண்ண 90 ஆயிடுச்சு. வெயிட் வந்து குறைக்கணும். ஸோ வாக்கிங் போக சொல்லியிருக்கிறாங்க, வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பண்ணணும். எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, பசங்களை விட்டுட்டு எங்கே நான் போட்டு வாக்கிங், எனக்குன்னு டைம் ஒதுக்கணும் இதுக்கு இனிமேல். டாக்டர் சொன்னாங்க உன் உடம்பு ரொம்ப முக்கியமா, உடம்பு பாருமா அப்படின்னு. நானே எவ்வளோ வாட்டி நடக்கிறேன், காலையில் நடந்துட்டு வரேன், தண்ணிக்கு நானே தான் தண்ணியெல்லாம் செமந்துட்டு வந்து வைக்கிறேன். ஸோ எவ்வளோ வாட்டி நடக்கிறேன், அப்படி இருந்தும் ஏன் வெயிட் ஏறுதுன்னு தெரியல. சுகர் லெவல் வந்து லோவாக இருக்குது, சுகர் விட்டால் லோ ஆயிடுது, பாடி வந்து லோ ஆயிடுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கே. ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா 33 ஏஜுக்கு வந்து எந்த மாதிரி ஃபுட்டு அவங்க சொன்னாங்க, நீ ரொம்ப ஹைட்டாக இருக்கிறம்மா, இது வரைக்கும் உன்னோட வெயிட் வந்து ஏறல, இப்போ நீ வந்து ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் உனக்கு ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீ வந்து வெயிட்டை குறைக்கணும்னாக்கா ஃபுட்டு வந்து கொஞ்சம் நார்மலாக சேலடு, அப்புறம் இந்த மாதிரி ரைஸை விட சொல்லிட்டாங்க. ரைஸை வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. ஸோ ரைஸை விட்டேன்னா எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. இப்போதைக்கு டாக்டர்கிட்ட பேசினது இவ்வளோதான், அவங்ககிட்ட ஃபோன் காலில் பேசினேன். ஸோ அவங்க எனக்கு சொன்னது ரைஸை விட்டு ரொட்டி சாப்பிடுன்னு சொன்னாங்க. ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போய் காமிக்கணும். காமிச்சா அதில் அவங்க டாக்டர் என்னென்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் வந்து ட்ரை பண்ணணும் சாப்பிட்ற ஃபுட்லேருந்து.
नीचे सारा फ्लोर बाल गिरता है।
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு எடுத்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சால் தான் நம்ம உடம்பு வந்து நார்மலாக இருக்கும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு விஷயங்களை வந்து ட்ரை பண்ணணும். வாக்கிங் போகலாம், போயிட்டு கொஞ்ச நேரம் இந்த பார்க்கெல்லாம் இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுற மிஷினெல்லாம் இருக்குது. என்ன நான் கரெக்டாக பசங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, வந்ததுக்கப்புறமா அவங்கள டியூஷன் வேணால் வச்சு அனுப்பிட்டு அந்த கேப்பில் தான் போகணும். போயிட்டு கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா நம்ம உடம்பு உடம்பு மாதிரியே இருக்காது. ட்ரை பண்ணுறேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறோம். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.